Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம குமரன் மலேசியா கிளம்பிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா கங்கா எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறாங்க. நீங்க போனீங்கன்னா உங்ககிட்ட பேசக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாப்ல. ஆனா குமரன் இல்ல இல்ல நீ என்ன பண்ணாலும் நான் போகிறத தடுக்க முடியாது, ஏற்கனவே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட பேச்சையும் மீறி நம்ம குமரன் கிளம்புறாப்ல. இந்த பக்கம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம குமரன் பாட்டி காலில் அத்தை காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறாப்புல ஏர்போர்ட்டுக்கு. ஏர்போர்ட்டுக்கு நம்ம விஜய் nivin மட்டும்தான் போறாங்களாட்டுக்கு. நம்ம கங்கா வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம குமரன் கடைசியா எல்லாருக்குமே பாய் சொல்லிட்டு மலேசியா கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம பிக் பாஸ்க்கு வந்துட்டாரு இல்லையா? ஸோ அதுக்காகத்தான் மலேசியா கிளம்புறேன் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாட்டுக்கு இந்த சீரியல்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, மறுநாள் காலையில வந்து ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போகணும். நம்ம காவேரி கங்கா ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க இல்லையா? நம்ம காவேரி கங்காவை கூப்பிட வந்தா கங்கா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. காரணம் குமரனை நினைச்சுதான். அதுக்கப்புறம் நம்ம காவேரி எப்படியோ சமாதானப்படுத்தி வெளியில கூட்டிக்கிட்டு வராங்க. மாமாவை நினைச்சு அக்கா அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இப்பதான் குமரன் தம்பி பேசினாப்ல, நீ தான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டியாமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துகிட்டு குமரன் அவ்வப்போது ஃபோன் பண்ணி நீ எப்படி இருக்க, குழந்தை எப்படி இருக்குன்னு விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு, கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் சமாதானமாகி சரி வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.